TNPSC Group 4 Group 2 பெரியாருடைய நூல்கள் இதழ்கள் பற்றி பார்க்க போகிறோம். பெரியார் 1925ஆம் ஆண்டு மே 2இல் சுயமரியாதை கொள்கைகளை பரப்புவதற்காக குடியரசு என்ற வார இதழை தொடங்கினார். இதன் பதிப்பாசிரியராக இவரே பணியாற்றினார். பெரியார் 7/11/1928 ரிவால்ட் என்ற ஆங்கில பத்திரிகையை ஆரம்பித்தார். பெரியார் குடும்ப கட்டுப்பாடு என்னும் புத்தகத்தை 1930இல் வெளியிட்டார். குழந்தைகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துதல் தொடர்பான பிரச்சாரத்தை பெரியார் மேற்கொண்டார். 1933ஆம் ஆண்டில் மற்றொரு பத்திரிகையான புரட்சி பெரியாரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையாகும். 12/1/1934 பெரியார் பகுத்தறிவு என்ற தமிழ் வார இதழை தொடங்கினார். பெரியார் பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தையும் வெளியிட்டார்.